பிக் பாஸ் நிகழ்ச்சி எப்படி தெரிந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். பிக் பாஸ் ஜாக்லியின் காதலர் யார் தெரியுமா? இவரா அவர்? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். விஜய் டிவியில் தொகுப்பாளியின் ஜாக்லியின் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிறகுதான் ஃபேமஸும் ஆகிவிட்டாராம். அதனைத் தொடர்ந்து ஆடியன்ஸ் மனதில் நிரந்தரமான இடமும் பிடித்துள்ள இவர் தற்போது ஃபேன்ஸ் மீது இன்டர்வியூ என பிஸியாக இருக்கிறாராம். அதே போலதான் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருக்கும் பொழுதுதான் இவருக்கு முத்துவுக்கும் இடையான நட்புதான் வெளியில் காதல் வீடியோவாக எடிட் செய்யப்பட்டு வருகிறதாம். அந்த வகையில் அதை கியூட் என ரசிகர்களும் கொண்டாடினராம். வெளிவந்து இதை பார்த்த முத்து கூட ஜாக்லின் வேறு ஒரு காதலிக்கிறார், எங்களுக்கு இருப்பது நட்பு என்றும் தெளிவுபடுத்தியிருக்கிறாராம். இருந்தாலும் அந்த வீடியோக்களை வைத்து இப்போது வைரல் தான். இந்நிலையில்தான் காதலர் தினமான இன்று காதல் தினத்தினன்று ஜாக்லின் தன்னுடைய காதலர் யார் என்பதை போட்டோவுடன் அறிவித்தாராம். இருவரும் ஒன்றாக இருக்கும் அந்த போட்டோவில் தான் யுவராஜ் செல்வ நம்பி என ஹார்ட் போடப்பட்டிருக்கிறது. யுவராஜ் கேமராமேனாக இருக்கிறாராம். உங்க ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கு, விரைவில் கல்யாணம், சாப்பாடு போடுங்க என இந்த ஜோடிக்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பும் வாழ்த்துக்களும் தெரிவித்து வருகின்றனர். மேலும் இந்த தகவலானது ரசிகர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.